Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் chicken gravy செஞ்சுருக்கேங்க பூரிக்காக. இது சில விசேஷ டைமில் கறி விருந்து படைக்கும்போது இந்த மாதிரி மெத்தடில் செய்வாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாணலியில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, லவங்கம் போட்டு வதக்கணுங்க. பிறகு கால் கிலோ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கணுங்க. இப்போது இன்னொரு வாணலியில் இந்த ஆயில் ஊற்றணும். இந்த கிரேவி வந்து ஹோட்டல்ஸில் கூட இந்த மாதிரி செய்கிறாங்க, இதே டேஸ்ட்டில் பண்ணியிருக்காங்க. இதை வந்து விசேஷ காலங்களில் கறி விருந்து படைக்கும்போது இந்த மாதிரி டிஃபனுக்காக இந்த மாதிரி டேஸ்ட்டில் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி தான் நானும் இந்த அந்த டேஸ்ட்லேயே நான் செய்கிறேன். இது வந்து வீட்டுங்களில் கூட விசேஷ டைமில் இந்த மாதிரி குழம்பு செய்வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. கருவேப்பிலையும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணணும். ஒரு பெரிய வெங்காயம் நம்ம ஒரு ரெண்டு வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்துணுங்க. ஏற்கனவே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கோம். சேர்த்தி நல்லா வதக்கி அதையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பெரிய வெங்காயத்தையும் நம்ம போடணும். நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பிறகு நம்ம தக்காளி பழம் உப்பு போட்டு அதை நல்லா க கலந்து விடணும். தக்காளி பழம் நல்லா கிரேவி கொடுக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி பூரி இட்லிக்கெல்லாம் தக்காளி பழம் போட்டு நம்ம செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது வெங்காயம், பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் அரைச்சி இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜார் தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றி கொஞ்ச நேரம் அதை கொதிக்க விடணுங்க. கொஞ்சம் கொதிக்க விட்டு அந்த மசாலா நல்லா செட் ஆகும். கொஞ்சம் நல்ல ஒரு பச்சை வாசனை, அதாவது பச்சை வாசனை இல்லை, எல்லாமே வதக்கிட்டோம் நம்ம, இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட் இன்னும் கொடுக்கும். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்ட பிறகு நம்ம பாருங்கள், இந்த கெ கெட்டி பதத்தில் இருக்கும்போது தான் நம்ம கறி போடணும், தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ கறியெல்லாம் போட்டு நல்லா கலந்து விடணும். நம்ம சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம கறி குழம்புல செய்யும்போது அது டேஸ்ட்டு வேறு வித விதமாக தாங்க மாறும். ஒரே மாதிரி டேஸ்ட்டு இருக்கவே இருக்காது. நம்ம ஒரே இன்க்ரீடியன்ட்ஸ் தான் போடுறோம், ஆனால் செயல்கள் மட்டும் வேறு விதமாக இருக்கும்போது அந்த டேஸ்ட்டு வந்து ஒரே மாதிரியே இருக்காது. இப்போ தேங்காய் மூணு பச்சை மிளகா அதை வந்து நான் ஒரு வாணலியில் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ண போகிறேங்க. கொஞ்சம் நான் அதாவது பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். பிறகு அதை அரைச்சிக்கணுங்க. தேங்காவும் மிளகாவும் நம்ம அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கறியெல்லாம் போட்டு நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ அந்த கெட்டியான மசாலில் இதெல்லாம் போட்டு நம்ம இது பண்ணிட்டோம், கலந்து விட்டுட்டோம். இப்போ தாங்க தண்ணி ஊற்றணும். இப்போ வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். சில ஒரு இன்க்ரீடியன்ஸ் மாற்றம் செய்ய சில செய்முறை மாற்றம் இருக்கும்போது அது டேஸ்ட் வேறு மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து டிஃபனுக்காக செய்ய வேண்டிய கிரேவி. இப்போ பாருங்கள், வெங்காயம் சாரி தேங்காவும் பச்சை மிளகாவும் அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டு அரைச்சிக்கணுங்க. கொத்தமல்லி தழை இப்படியே போட்டு அரைச்சா போதும். இப்போ அதை வந்து அப்படியே தேங்காவை சிக்கன் வெந்த சிக்கனில் நம்ம இதை சேர்த்திடணும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விடணுங்க. நம்ம தேங்காய் நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம இதில் சேர்த்துறதுனால நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. பச்சை வாசனையெல்லாம் தேங்காவுடைய பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் இது ஆயிலுங்க, ஜிஞ்சிலி ஆயில், அதை நான் கலக்கிறேன். இப்போ நான் எப்போவுமே சிக்கன் கறி செய்யும்போது நான் கடைசியாக இந்த ஆயில் தாங்க கலக்குவேன். ஏன்னா உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதை நீங்களும் பின்பற்றுங்க. சிக்கன் குழம்பு செய்யும் போதெல்லாம் இந்த ஆயில் கடைசியாக பயன்படுத்துங்க. இப்போ நான் பூரி சுட ஆரம்பிச்சிட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பூரிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.